சிவாய.
ஹாய், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சேர்ந்து வியாபாரம் பார்க்கலாம். நாங்கள் நல்லா இருக்கிறத உடைப்போம், புதுசாக பழசாக்குவோம். வாங்க, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட தொழில். வாங்க உடைக்க. Any time busy. வாங்க, நீங்கள் பிஸி ஆகலாம். எங்கள் தொழில் பிடிச்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்னும் வேறு உங்களுக்கு தெரிஞ்ச ஐடியா இருந்தால் சொல்லுங்கள். தொழில் எப்படி டெவலப்மெண்ட் பண்ணுறது? அதான் அடியை நானும் கொஞ்சம் சின்ன ஒரு பட்ஜெட்டில் தொழில் செய்கிறேன். அது எனக்கு உதவும், முயன்றால் உதவும். ஒரு ஐடியா சொல்லுங்கள், எப்படி பண்ணலாம்? ஏதோ அடியன் புதுசாக வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணி தொழில் தொடங்கியிருக்கேன். ஏதோ அப்புறம் எனக்கு ஏற்ற ஒரு சின்ன குடோனு, ஒரு ஆள் வியாபாரம் தான், பைக்கில் வியாபாரம் பார்க்குறேன்.
இறைவன் எனக்கு கொடுத்த வரப்பிரசாதம் அப்படித்தான். இருக்கிறத வச்சுட்டு எனக்கோ பொழப்பு செய்கிறேன். அடியார்கள் நீங்கள் பார்த்து ஒரு நல்ல ஒரு தொழிலில் முன்னேறதுக்கு ஒரு வாய்ப்போ ஒரு சந்தோஷம் ஒரு ஐடியா கொடுங்க. அப்படின்னு அதை கேட்டு முடிஞ்ச வரைக்கும் நான் டெவலப்மெண்ட் ஆகிறது பார்க்குறேன். Plastic bundle. குடோனில் மின்சார வசதி கிடையாது. ஏதோ என் அப்பா விட்டு போன ஒரு சின்ன கட்டடம், அதில் தான் நான் ஒரு சிறுசாக ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் தொழில் பண்ணலாம். அடியனு தெரிஞ்ச சொல்லித்தரேன், உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு சொல்லிக் கொடுங்க. யாரோட மனசும் புண்படக்கூடாது, யாரோட பொழப்பும் கெடக்கூடாது. 10 ரூபாய்க்கு வாங்கினோமா, 12 ரூபாய்க்கு போட்டோமா, நிம்மதியாக இருந்தோமா, எந்த டென்ஷன் இல்லாமல் வியாபாரம் போதும். சிவ சிவான சிவபெருமான மனசில் நினச்சிக்கிட்டு ஐயனை சேர்ந்துக்கிட்டு ஐயனோட ஆசீர்வாதத்தோட ஏதோ தொட்டோ தொடங்கி போய்க்கிருக்கு. என்ன ஏதோ அடியனுக்கு ஐயா அடியனால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுக்கிறீங்க.
ஃபஸ்ட்டு விஷயம், நம்மகிட்ட பொருளாதாரம் கம்மி. பொருளாதாரம் கம்மியாக இருந்தால் நீங்கள் நினைக்கலாம், ஏன்டா இதே செஞ்சு பெருசாக செய்யலாமேடா அப்படின்னு சொல்லி. அடியேன் பொருளாதாரம் ரொம்ப லோ. கையில் நிறையா சிலும்பா காசு இருக்கும் போல ஜவுளி வியாபாரம் பண்ணேன். ஜவுளி வியாபாரத்தில் ஏகப்பட்ட லாஸ் ஆயிடுச்சு. லாஸ் ஆகலை, நம்ம செட் ஆகலை. அதனால் காலம் போன இது என்னுடைய அப்பாவோட தொழில். என் அப்பா பேர் சுப்பிரமணிய செட்டியார். அவருடைய ஞாபகார்த்தமாக அந்த தொழிலை எடுத்து செய்கிறேன். நல்லாத்தான் இருக்குது. நான் தொழில் ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் காலம் ஆக போகுது. ஐயனார்லால் எங்கள் அப்பாவோட உதவியால், அவர் இல்லைனாலும் அவரோட ஆன்மா அடிப்படையில் நல்லா தான் போய்க்கிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட சப்போர்ட்டும் உங்களோட ஆதரவும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடியனுக்கு இந்த பழக்கம் இதெல்லாம் பழக்க வழக்கம் இல்லை. வீடியோ மொதல் மொதல் வீடியோ போடுறேன். லைவ் வீடியோ, லைவ் வீடியோன்னு சொல்ல முடியாது, ஷார்ட் வீடியோ தான். எனக்கு தெரியாது, அந்தளவுக்கு நமக்கு படிப்பு இல்லை. டக்குரியிலே ஒன்றா நம்ம டக்குரி. எங்கள் அப்பா சொல்லுவாங்க, அப்பயே சொன்னாங்க, எருமாடு மேய்க்க கூட லாய்க்கலாடான்னு. அது உண்மை. எருமாடு மேய்க்கிறதுக்கே படிப்பு கேட்குறாங்க. ஏதோ அறியாத வயசு. அப்போல்லாம் நான் சின்ன பையெல்லாம் விளையாட்டுத்தனமாக விட்டுட்டோம், படிக்கலை. இங்கே வந்து பழைய இரும்பு வரது எனக்கு தொட்டு எனக்கோ பசியாத கஞ்சி குடிச்சுக்கிறீங்க. வாங்க, நீங்களும் செய்யலாம், வாங்க, யார் வேணால் பண்ணலாம். ஆனால் உழைப்பு உழைப்பு போட்டால் ஆகலாம். 2 நிமிஷம் கூட ரெஸ்ட் எடுக்க முடியாது. அப்படியே லைன் சுற்றி வரணும். லைனுக்கு போயிட்டு வந்த உடனே உட்காந்து பிரிக்கணும். பிரித்தாதான் காசு. பிளாஸ்டிக் தனியாக, இரும்பு தனியாக, வாட்டர் can தனியாக, எல்லாமே தனித்தனியாக தனித்தனியாக பிரிக்கணும். பிரித்து போரா போட்டு இப்படி தனித்தனியாக பிரிக்கணும். இது ஒயிட்டு, இது இரும்பு இப்படி தனியாக பிரித்து வைக்கணும். குடம் தனியாக பிரிக்கணும். தகரத்தை தனியாக போடணும். இது பிவிஎஸ் பைப்பு, இது தனியாக போடணும். இந்த சேர் தனியாக போடணும், பிரிக்கணும். இந்த ட்ரம்மு, இந்த ஐட்டம் இது வேறு ரகம், பிளாஸ்டிக்கில் இது வேறு ரகம். இந்த ட்ரம்மில் பூரா பிரிக்கணும். ஐட்டமாக பிரிக்கணும். இப்படி கொண்டு போய் கொட்டி வியாபாரம் பார்த்துட்டு வந்து கொட்டணும். இப்படி கொட்டி பகலோட பகலாக உட்காந்து பிரிக்கணும். சேர் தனி, தகரம், சொட்டுநூறு ஓஸு, இல்லை பிளாஸ்டிக் தனியாக குவியல். மது பிரியர்கிட்ட வாங்கிக்கிற மது பாட்டில்கள் இது தனியாக பிரிக்கணும். இப்படி தகரம், கதவு, டப்பு, கேனுங்க, இப்படி கம்பிங்க, கேனு, இது வாட்டர் can போகிறோம், டயர், பழைய டயருங்க. இதுதாங்க நம்மளுடைய முதலீடு, என்னுடைய தெய்வம். இந்த வாகனத்தில் தான் வியாபாரத்துக்கு அடியேன்னு போகிறேன். இதாங்க எங்களோட குடோன். சின்னதாக ஒரு சின்ன குடோன். இப்போ தான் புதுசாக ஆரம்பிச்சிருக்கேன் குடோனு. நாங்கள் இன்றைக்கி தான் ஒரு இரும்பு வாங்கிட்டு வந்தேன். இந்த இரும்பெல்லாம் கட்டிங் இரும்பு. நடப்பு விலையிலேருந்து 2 ரூபா கம்மியாக போகும். இதுதாங்க எங்கள் வீட்டு லைட்டு, எமர்ஜென்சி லைட். தேங்காய் தொட்டி, தொட்டியில் வாங்கிட்டு வந்து பிரித்து ஒரு மூட்டை போட்டு வச்சுருவோம். இப்படி அலுமினியம், இதாங்க அட்டைங்க. கடையில் போய் அட்டை எடுத்துக்கு வர்றது. கடை கடைக்கு போய் அலையணும். நோட்டு, பேப்பரு, அட்டை. கலீஜான வியாபாரந்தேன். மனம் ஒப்பி செய்யணும். டீசெண்டாக இருக்க முடியாது. டீசெண்ட் பார்க்குறவங்களுக்கு இந்த வியாபாரம் செட் ஆகாது. வாங்க, பிடிச்சிருந்தா வாங்க, நீங்களும் செய்யலாம். வாங்க, யார் வேணால் பண்ணலாம். யாவும் ஊர் யாவரும் பேரே அப்படின்னு பிரபஞ்சம் எல்லாத்துக்கும் ஒரு வழியை காட்டுவாங்க. அது இப்போ தான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் சரக்கு சேர்ந்தவொடனே லோடு ஏற்றணும். லோடு ஏற்றுற அன்றைக்கி உங்களுக்கு லைவ் வீடியோவை போடுறேன். இது சும்மா ஷார்ட் வீடியோ தான். நம சிவாயா. எல்லாரும் ஆதரவு தருங்க. ஓம் நம சிவாயா.